இப்போ நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க பிள்ளையார் கோயிலில் போய் நம்ம சாமி கும்பிட்டுக்கிட்டோம். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்திங்கிறதுனால நான் போய் சாமி கும்பிட்டு நான் மனசில் நினச்சிருக்கிறதெல்லாம் நிறைவேறணும்னு விநாயகர்கிட்ட வேண்டிக்கிட்டு வந்தேன். நல்லபடியாகவே எனக்கு நிறைவேற்றி கொடுப்பாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு கோயிலுக்கு போய் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்து வீட்டில் வந்து நம்ம இப்போ கொழுக்கட்டை செய்கிறதுக்காக பாருங்கள், நான் மாவு பிணைஞ்சு பூரண கொழுக்கட்டை தான் நான் செஞ்சுருக்கேன். இதில் வந்து என்னென்ன போட்டிருக்கேன், அச்சு உள்ளது நல்லா அச்சு கடையிலே மாவு வாங்கும்போது அச்சும் கொடுத்தாங்க. இது பூவரச இலையில நம்ம பூரணம் வச்சு மடிச்சிருக்கோம். இப்போ கொழுக்கட்டையெல்லாம் செஞ்சுக்கிட்டோம். இப்போ நம்ம இட்லி பானையில் எடுத்து வச்சு அவிச்சுக்கிருவோம். அதுக்காக நான் இட்லி பானையை எடுத்து வச்சு செஞ்ச கொழுக்கட்டையெல்லாம் வந்து நம்ம இட்லி பானையில் எடுத்து வச்சுக்கிருவோம். இது வந்து நம்ம பூர்ணம் பூர்ணம் வந்து எதில் சேர்த்துருக்கோன்னா தேங்காய், கடலப்பருப்பு, வெல்லம் போட்டிருக்கோம், ஏலக்காய் போட்டிருக்கோம். அப்படியே வதக்கி விட்டு பூர்ணம் ரெடி பண்ணிக்கிட்டோம். பூரணத்தை ரெடி பண்ணிவிட்டு வெந்நீர் வச்சு மாவை நல்லா பிணைஞ்சிக்கிட்டப்போ கொழுக்கட்டை வெந்துருச்சான்னு பார்ப்போம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு கொழுக்கட்டை வெந்துருச்சுன்னு. இப்போ சாமி கும்பிடலாம் வாங்க. இப்போ சாமிக்கு வந்து கொழுக்கட்டையெல்லாம் எடுத்து வச்சு தேங்காய், பூ, பழமெல்லாம் வச்சு சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள் பிள்ளையாருக்கு. அப்படியே வீட்லேயும் வந்து பிள்ளையாருக்கு விளக்கேற்றி சாமி படத்துக்கெல்லாம் விளக்கேற்றி பாருங்கள். நம்ம தோட்டத்தில் இருந்து பறிச்சுட்டு வந்து செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ, இது மருதாணி பூ, இதெல்லாம் வந்து ஒடிச்சிட்டு வந்து நான் இப்போ படத்துக்கு வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம தோட்டத்திலே இருக்க பூங்கிறதுனால நான் எனக்கு வந்து பறிச்சுட்டு வந்து காலையில் தான் போய் பறிச்சுட்டு வந்து வச்சேன். இப்போ சாம்பிராணி போட்டுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். சாம்பிராணி போட்டு இப்போ பேர குழந்தைகளோட சந்தோஷமாக நம்ம சாமி கும்பிடுவோன்ட்டு நான் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கேன். சாமி கும்பிட்டு இப்போ தேங்காய் எடுத்து நம்ம சாம்பிராணியில் காட்டி சாமி கும்பிட்றதுக்காக இப்போ நிற செம்பு தண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் வந்து தேங்காயை உடச்சி தேங்காய் தண்ணியாகவும் நம்ம அதிலே விட்டுக்குருவோம். அப்போ தான் நீர் விழா வர்றதுக்காக தேங்காய் தண்ணியை அதிலே விட்டுக்குருவோம். இப்போ தேங்காயை உடச்சி சாமி கும்பிடலாம். இப்போ நான் உடச்சிக்கிட்டு இருக்கேன். அது மாதிரி நம்ம விநாயகர் சதுர்த்தினாவே பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளைங்களுக்கு ஒரு சந்தோஷம். நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துலேயும் அதே மாதிரி தான் பிள்ளையார் சதுர்த்தி வந்தாலும் ரொம்ப சந்தோஷப்படுவோம். ஏன்னா கொழுக்கட்டை கிடைக்கும், சுண்டல் கிடைக்கும்ன்ட்டு கோயிலெல்லாம் சாமி கும்பிட்டோம்னா சுண்டலுக்கு சாமி கும்பிட்டு கொடுப்பாங்க இல்லையா, அதனால ரொம்பவே ஆர்வமாக இருப்போம் நாங்கள் சின்ன பிள்ளையில. அது மாதிரி இப்போ நம்ம வீட்டில் இருக்க பேர குழந்தைகள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷம் விநாயகர் சதுர்த்திங்கவும். அதுவும் ஸ்கூல் வேறு லீவா, ரொம்ப சந்தோஷமாக சாமி கும்பிட்டாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நான் தேங்காயும் உடச்சிக்கிட்டேன். சாமியை கும்பிட்டு சூடம் காட்டுவோன்னு பத்தி கொளுத்தி வச்சு பத்தி ஏற்றி வச்சுக்கிட்டேன். சூடத்தை காட்டிட்டு சாமி கும்பிடுவோம். சாமி சாமி சூடம் நல்லா எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நான் சாமியும் வேண்டிக்கிட்டேன். பிள்ளையாருக்கும் சூடத்தை காட்டிட்டு இப்போ பாருங்கள், வீட்டுக்கு பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்கள். நம்ம வீட்டு செம்பருத்தி பூ ரொம்பவே அழகாக இருக்காங்க. பிள்ளையாருக்கெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். இதாங்க நம்ம வீட்டு கொழுக்கட்டை. சுண்டலை வச்சுருக்கோம், கொழுக்கட்டை செஞ்சு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். கொழுக்கட்டையும் செஞ்சாச்சு. இப்போ சாமியும் கும்பிட்டாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம், கொழுக்கட்டை சாப்பிட்லாம். சாமி கும்பிட்றதுனாவே ரொம்பவே எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், மனசுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்றைக்கி விநாயகர் சதுர்த்தியில் எல்லோரும் நல்லா ஹாப்பியாக ஜாலியாக சாமி கும்பிடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருங்க. பேர குழந்தைங்களுக்கு, பிள்ளைங்களுக்கு, சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்களேருந்து கொழுக்கட்டை செஞ்சு நல்ல விதமாக சாப்பிடுங்க. ஓகே, thanks. நம்ம இன்னொரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.